ஆசிங்கிறதோட அகத்திய பெருமான்ட்ட அவங்கள அறிமுகப்படுத்தும் உங்கள் கு உங்கள் குடும்பத்தை. அந்த மாதிரி ஏற்கனவே இருந்து எல்லாரும் நிற்கணும்னு சொல்கிறீங்களா? நீங்கள் வணங்கி வந்தது, நீங்கள் செஞ்சு வந்த கைங்கரியங்கள், நீங்கள் ஆலயங்கள் தோறும் அம்பாளுக்கு செஞ்சு வந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு புண்ணியமாக இருந்து உங்களை வழி நடத்தி இந்த சபையோட திருவாயில கொண்டு வந்து நிற்க வச்சு அகத்திய பெருமான் நேரடியாக பேசுறதையும் சிவபெருமான் நேரடியாக பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருக்கியா. இந்த சபையோட தொடர்புங்கிறது இது கைலாய தொடர்பு, இது பிரபஞ்ச தொடர்பு. எத்தனையோ பேர் வந்து போய்கிட்டே இருந்தாலும் உயர்வாக வச்சு பயணப்படுறவங்க உண்மையான கைலாயத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அன்னையோட நீங்கள் வணங்கக்கூடிய அன்னையும் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அம்பாளும் வந்து அனுக்கிறோம். அதையெல்லாம் அகத்திய பெருமான்ட்ட நாங்களும் சொல்லி உங்கள் குடும்பத்தை அறிமுகப்படுத்தி வைக்கோம். இங்கே வந்துட்டாலே ஆசிகள் சூட்சமத்தில் அப்புறம் கூட அகத்திய பெருமான் சொன்னாங்க, இந்த எல்லைக்கு வரணும்னாலே ஆசிகள் வர ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து உயர்வாக இங்கே பயணப்படையில் சூட்சமத்தில் எல்லா விஷயங்களும் அனுக்கிரகங்கள் இமைப்பு நொட்டி பொழுது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அகத்திய பெருமான்கிட்ட இயல்பாக வந்து வணங்கி நின்று அகத்திய பெருமான் திருவாயில இருந்து மொழி கேட்கணும்னு நினைக்கிய அதுக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணி அவங்க திருவடியில் உங்கள் பயணத்தை சமர்ப்பணம் பண்ணி ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக.
அடியையும் முடியையும் காணா இறை பிரபஞ்சமதிலே சிவபெருமானுடைய பேராற்றல் கொண்ட அடியையும் அவன் முடியையும் காண இயலா நிலையில் மறுபடி திரும்பி வந்து கண்டுவிட்டோம் என்று பொய்யுரைக்க என்றுரைத்து அந்நிலைதனால் அந்நிலையினால் இருநிலையும் காணா நிலையே பெருநிலை என்றுணர்ந்த அத்தகைய இகலோகத்தில் உயர் ஆதி இறை சித்தனாய் பதினோராயிரம் யுகமாக தவமிருக்கும் பாதாள கங்கா நதிநீரின் ஆற்றலால் அத்தவ சிவ ஆற்றலால் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று அந்நூலின் மூலமாக ஆதி இறை சூட்சம பேழையின் மூலமாக புதையலின் மூலமாக இறை ஞான பொக்கிஷத்தின் மூலமாக அடியையும் முடியையும் ஒன்றாக காட்டி வந்து நோக்குவதற்குரிய அற்புதமான நிலைகளை தாங்கி வந்து அமர்ந்து ஆதியிறை சித்தனின் வடிவில் சிவசூட்சம நூல் வடிவில் அச்சிவமே வந்து அமர்ந்து உரையாற்றும் அற்புத பிரபஞ்சமகா சபை நோக்கி வந்து அமர்ந்த சபை தொடர்பாளர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அடியையும் முடியையும் எளிதில் காணும் நிலைதனை தவத்தின் மூலமாக தாரை வார்க்கும் சிவசூட்சம நூல் பெற்ற தலமாகும் இத்தலம் என்று அகத்தியன் உரைப்போம். அத்தலத்தின் ஆற்றல் கொண்டு ஆற்றல் கண்டு பெருநிலையாய் நற்சபையின் கிளைச்சபை கண்டு அக்கிளை சபையினுடைய பேராற்றல் அங்கமர்ந்திருக்கும் நல்லாற்றலோடு பிரபஞ்ச மகாசபையின் பேராற்றல்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அருள் நிலையாய் நடந்தேறிய அற்புத சச்சங்க நிகழ்வுதனில் ஒன்றாக வந்து கலந்து அமர்ந்து அருளாசிகளை அத்தலமதிலிருந்து பெற்று அதன் தொடர்ச்சியாய் தன் வாழ்நாள் பூர்வ ஜென்ம நிலையால் செய்த தான தர்ம கைங்கரிய இறை புண்ணியங்கள் யாவற்றிலும் கிடைத்த அற்புத புண்ணியங்களையெல்லாம் ஒன்றாக தாரை வார்த்து ஒரு சேமிப்பு கிடங்காக திகழும் இச்சபை நாடி வந்து இங்கிருக்கும் புண்ணியத்தினை பெற்று அப்புண்ணியத்தின் மூலமாக நல் உலகில் நல் யுகம் மாறுவதற்குரிய நிலைக்குரிய ஆற்றல் தனை உலகோர்க்கு பறைசாற்றும் பணிதனை ஏற்று நடத்தும் சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஒன்றோடு அநேக நிலை இணைந்து இயக்கமாய் அமர்ந்திருக்கும் சபையாகும் இச்சபை. ஒருவனாய் அமர்ந்தவன் அநேகனாய் பிரிந்து சென்று ஆற்றல் தனை பறைசாற்றி மறுபடியும் ஒருவனாய் வந்து அமரும் அற்புத சபை இது. அவ்வொருவன் சபைதனிலே அவன் அவன் ஆடிய பாதமாக தன் மழலையின் பாதங்களை அகத்தியன் கூறியது கண்டு நல் அகமகிழ்வோடு நல்ல அகமகிழ்வோடு புன்னகை பூத்த முகங்களோடு அகத்தியன் முன்பாக தன் இல்லறம் தன் இல் நிலைக்குரிய இல்லற நிலைக்குரிய ஆசிகளை வேண்டி நிற்கும் சீடர்களுக்கு அகத்தியன் அருள் நிலையான சஷ்டி திதி பெருவிழாவின் ஆசிகள் வழங்கி அடி ஆழ்நிலை மனதில் அகத்தியன் உரைத்தவாறு ஞானம் என்றால் என்ன, மானிட நிலையிலிருந்து இகலோகத்தில் உழன்று வருகின்ற நிலை என்றால் என்ன, அதிலிருந்து மாறுபட்டு வருகின்ற நிலை என்றால் என்ன என்று உணர்ந்து அற்புதமாய் ஆற்றுகின்ற தொண்டுகளை தொடர்ச்சியாக செய்து அற்புதமாக நற்தொண்டுகள் புரிந்து இறை சபையோடு நற்தொடர்புக்குள் இருந்து கிளை சபையில் நடைபெறும் அத்தனை சற்சங்க நிகழ்வுகளுக்கும் ஒன்றாக வந்து கலந்தமர்ந்து உமை சார்ந்தோர்களுக்கும் உண்மை நிலையில் ஆன்மீக வழிதனை பின்பற்ற விரும்புவோர்களிடம் சபை பற்றிய நிலைகளை கூறி அவர்களையும் அழைத்து பிரபஞ்ச மகாசபை நாடியும் கிளைச்சபை நாடியும் அழைத்து அமர வைத்து ஆற்றலோடு அத்தொண்டினை புரிவதை உமது இல்லற ஆகமங்களாக யாம் அகத்தியன் உரைத்து ஆற்றுகின்ற இகலோக பணிகளும் நல்நிலையாய் சிறந்து நிற்க அவன் அழைத்த அழைப்பின் பால் அற்புதமாக சற்சங்க நிகழ்வுதனிலே இறையே வந்து அமர்ந்து உரையாற்றுகின்றாள் என்று அவன் உரைத்தவன் அவன் சாதாரண மானிடன், இகலோகத்தில் ஓரிடத்தில் பணிபுரியும் மானிடன், இவன் உரைத்த உரை என்ன அவ்வளவு ஊர்ஜிதமா என்று எண்ணாது உண்மை நிலை இதுவென்று உணர்ந்து வந்து அமர்ந்து அவன் நிலையையும் கிளைச்சபை நிலையிலிருந்து உயர்த்திய அற்புதமான சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உண்மை நிலை இறை ஞான நிலைதனை கற்றுத்தரும் சபை இச்சபையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். எத்தகைய பலன் எதையும் எதிர்பாராது இறை ஞானத்தை உலகோர்க்கு பறைசாற்ற வேண்டும் என்ற ஒற்றை எண்ணத்தோடு தன் சரீரத்தையும் தன் இகலோக வாழ்வையும் தான் வாழ்ந்து கொண்டிருந்த இகலோக வாழ்வு படாடோபமான இகலோக வாழ்வு இவன் போல் இவன் போல் வாழ்ந்தவன் இக்கிராம வளாகத்தில் எவனுமில்லை என்று அகத்தியன் உரைப்போம். அவ்வாறு தன் சரீரமதில் அணிந்திருக்கும் உடைகளிலும் தான் தான் அணிந்திருக்கின்ற அத்துணை ஆபரண நிலைகளும் உயர் நிலை பெற்ற பொருளீட்டல் நிலைகளில் அலைந்து திரிந்த இவன் சரீரத்தை மாற்றி தன் கோலத்தை மாற்றி இறை கோலமாய் கண்டு உலகோர்க்காக அற்புதமாய் அகத்தியன் காட்டிய வழிதனை பின்பற்றி இவன் ஆற்றுகின்ற இந்நடை இந்நடைக்காக அகத்தியன் நடை போட்டு கொண்டிருந்த அந்நடைகளை எல்லாம் மாற்றி அமைத்து இத்தலத்தில் வந்து அமர்ந்து இவனோடு உரையாடி கொண்டிருக்கின்ற இவனுக்குள் இருந்து உரையாடி கொண்டிருக்கின்ற அற்புதமான இச்சபை உயர் சபை என்று அகத்தியன் உரைத்து பிரபஞ்சத்திற்காக தாரை வார்க்க வேண்டும். யாம் பிரபஞ்சம் எமக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றது, எமக்கு கொடுத்திருக்கின்ற இத்தகைய பூத உடல்களின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு எதையாவது தாரை வார்க்க வேண்டும் என்ற அதீத எண்ணத்தோடு ஆழ்நிலை அடிநிலை மனதோடு இவன் ஆற்றுகின்ற பணி போல் ஒவ்வொரு பணிகளையும் மேற்கொண்டு அப்பணி ஆற்றிய பொழுதும் அகத்தியன் சொல் கேட்டு ஆற்றலாக இகலோகத்தில் தன் மனைவி குழந்தைகளோடு வாரிசுகளோடு ஒன்றாக கலந்திருந்து இல்லறத்தை நல்லறமாய் மேற்கொண்டு துறவரத்தினை உயர் துறவர நிலையாய் மேற்கொண்டு உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத நிலைதனை மேற்கொண்டவாறு யாவரும் இந்நிலை மேற்கொள்ள அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புத தொடர்புக்குள் வந்து அமர்ந்த தங்களது இல்லம் சிறக்க உமை வணங்குவோர் உமை வாழ்த்துவோர் நீர் உரைக்கின்ற பொழுது உமை நாடி வருவோர்களின் சந்ததிகளும் உயர்நிலை நிற்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இச்சபையிலிருந்து உரைக்கும் ஒவ்வொரு ஆசியும் ஒவ்வொரு ஆசி மொழியும் பல கோடி மடங்கான சிவ ஆற்றல்களுக்கு சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அதனை தாங்கி நிற்கக்கூடிய சக்தி அகத்தியன் யாம் முன் ஆசியில் உரைத்தவாறு அதனை தாங்கி நிற்கக்கூடிய சக்தியையும் தகுதியையும் படிப்படியாக வளர்த்து கொண்டு எவரோடும் இன்முறுவலோடும் புன்முறுவலோடும் யாம் உரைத்தோமே அவனுக்கு அதுபோல் அவமானங்கள் ஏற்பட்ட பொழுதும் புகழ்ச்சியாய் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது கர்மவினை யாவையும் தீர்க்கின்ற அற்புதமான ஆதி இறை சபையினுடைய திருநீற்று சாம்பலின் மூலமாக அனைத்து வினைகளையும் வேறறுக்கும் ஆற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் அகத்தியன் யாம்.
ம், போய் உட்காருங்க.